thought நமக்கு வேலையே இல்லை. தாட்டை கட்டுப்படுத்தவே முடியாது. thought நம்ம அறிவுக்கு கட்டுப்பட்டது அல்ல. தாட்டோட ஆயுளும் அரை வினாடி தான். அது எப்படி தாமா தோன்றுச்சோ அப்படி தாமா மறைஞ்சிரும். அதில் நமக்கு தோன்றி மறையக்கூடிய எண்ணங்கள் தான். நம்ம தோன்றி மறையக்கூடிய எண்ணங்களை பிடிச்சி என்ன பண்ணுறோம், இது நெகட்டிவ் thought, இது வரக்கூடாது, இது எனக்கு ரொம்ப மோசமானதாக இருக்குது, இது வரக்கூடாதுன்னு நினச்சிட்டு போராடிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு பயம் வந்தால் பயத்தை பார்த்து பயப்படுறோம், கோபம் வந்தால் கோபத்தை பார்த்து பயப்படுறோம், கோபத்தை பார்த்து கோபப்படுறோம். நம்ம அதுக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சிடுறோம். இந்த சூரியன் ஏதாவது பண்ண முடியுமா? சூரியன் காலையில் ஆறே காலுக்கு உதிக்குதுன்னு வச்சுக்கோங்க, அது ஏழு மணிக்கா மாற்ற முடியுமா? இல்லை அஞ்சரைக்கா மாற்ற முடியுமா? ஏதாவது பண்ண முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது இல்லை. அது மாதிரி நம்ம எண்ணத்தையும் ஒன்றும் பண்ண முடியாது. யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும். thought என்பது ஹேப்பனிங், திங்கிங் என்பது டூயிங். நாம செய்யறோம். எப்பயுமே என்ன எண்ணம் வருதோ அந்த எண்ணத்தை தான் நம்ம என்ன பண்ணுவோம், திங்கிங்காக டெவலப் பண்ணுவோம். வந்த எண்ணத்தை நம்மளா டெவலப் பண்ணா திங்கிங். ஏன் திங்கிங்காக பண்றோம் அப்படின்னா, நீங்க பிடிச்சிருக்குதுனாலும் திங்கிங்காக டெவலப் பண்ணுவீங்க, பிடிக்கலனாலும் திங்கிங்காக டெவலப் பண்ணுவீங்க. நீங்களா டெவலப் பண்ணீங்கன்னா அதுக்கு பேர் திங்கிங். இப்போ இதில் ஒரு விஷயம் என்னன்னா, thought என்பது நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை. தாட்டோடைய தாட்னுடைய ப்ராசஸ் அப்படின்னு நான் சொல்றேன் நான், அது நல்லா நோட் பண்ணிக்கங்க. thought என்பது நம்ம கட்டுப்பாட்டில் கிடையாது, நம்மளை கேட்டு வராது. thought நம்முடைய விருப்ப வெறுப்புக்கு சம்பந்தப்பட்டது அல்ல. இது எனக்கு பிடிக்காதுன்னா வராமல் போகாது, எனக்கு பிடிக்குன்னா கண்டினியூவாகவும் வராது. நம்ம விருப்ப வெறுப்பை கேட்காது, நம்ம கட்டுப்பட்டது கிடையாது, நம்மளை மீறி அது வெளிப்படும். அது எல்லாமே என்னங்க, thought. thought நம்ம எல்லையிலேயே இல்லை, நம்ம எல்லையை மீறிய விஷயம் thought. அதே நேரத்தில் அதனுடைய ஆயுளும் ரொம்ப கம்மி. எல்லா தாட்டினுடைய ஆயுளுமே ஒரு ஆஃப் செகண்ட் தான். அதோட ஆயுளும் கிடையாது, நம்மளை மீறியும் வருது, நம்ம கட்டுப்பாடு இல்லை, ஆனால் அதோட ஆயுளும் ரொம்ப கம்மி. நீங்கள் வந்த தாட்டை நீங்கள் உங்கள் அறிவை வச்சு டெவலப் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு பேர் என்னங்க, திங்கிங். திங்கிங் என்பது உங்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது, நீங்கள் தான் உருவாக்குறீங்க, அது உங்களுக்கு கட்டுப்பட்டது தான். நீங்களாம் வில்ஃபுல்லாக உருவாக்குறது பேர் என்னங்க, திங்கிங். நாம் நினைக்கிறோம் காலையிலிருந்து பார்த்தா மனசு நமக்கு கட்டுப்பட்டதா கட்டுப்பட்டது இல்லையா அப்படின்னாலும் ஒரு பெரிய பட்டிமன்றமே இருக்கலாம். எண்ணம் உங்களுக்கு கட்டுப்பட்டதா இல்லையான்னு ஒரு பெரிய பட்டிமன்றம் இருக்கலாம். நீ சொல்லலாம், நானாக தான் விஷயத்தை பிளான் பண்ணேன், பிளான் பண்ணி இந்த முகாமுக்கு வந்திருக்கிறேன், எப்போ வந்து எப்படி வரணும்னு பிளான் பண்ணி அதுக்கான டிக்கெட் புக் பண்ணி அதுக்கான பஸ் ஏறி நான் ட்ரெயின் ஏறி நான் வந்திருக்கிறேன், நானாக தான் பண்ணேன் அப்படின்னு இது என் கட்டுப்பாட்டில் தான் இருக்குதுன்னு சொல்லலாம். சில நெகட்டிவ் தாட்ஸ் வருது, சம்பந்தமே இல்லாமல் வருது, பயமுறுத்துது. நம்ம எது எதெல்லாம் நமக்கு thought வரும்னு சொன்னேன், நம்ம எதெல்லாம் பாதிப்படைஞ்சிருக்கிறோமோ இல்லை எதாவது ரொம்ப பிடிச்சிருக்குதோ அது தாட்டாக வரும். இது வந்து நம்ம விரும்பி கொண்டு இல்லை, அதுவாக வருது. விரும்பி கொண்டுறதா இருந்தால் நெகட்டிவ் தாட்டே வராதே. நம்ம எல்லாம் இது நெகட்டிவ் எனக்கு வேணாம் சொன்னால் விட்டு போயிடலாமே, ஏன் வருது?
அப்போ நம் கட்டுப்பாட்டில் இல்லாதது thought, எண்ணங்கள். அதுக்கு ஆயுளும் அரை வினாடி தான். நாம் பிடிச்சிருக்குது பிடிக்கலங்கும் போது என்ன பண்ணிடுறோம்? அதை டெவலப் பண்ணிடுறோம். டெவலப் பண்ணிட்டு போராட ஆரம்பிச்சிடுறோம். கரெக்டுங்களா? இப்போ ப்ராக்டிக்கலாக எது thought எது திங்கிங்னு பார்த்தலாமா? இப்போ நான் உங்களை வந்து வில்ஃபுல்லாக ஒன்று சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு அழகான ரோஜா பூவை நீங்களாக வில்ஃபுல்லாக கற்பனை பண்ணி பாருங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ரோஜா பூனா எப்படி இருக்கும் அப்படின்னு கற்பனை பண்ணி பார்க்க சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பார்க்குறீங்க ரோஜா பூனா எப்படி இருக்கும், ஒரு ரெட் ரோஸ் நல்லா சூப்பராக ரெட் கலரில் சிவப்பாக இருக்கும், அப்படி வாசம் எப்படி இருக்கும், அந்த இதழ்கள்லாம் எப்படி ரொம்ப அழகாக இருக்கும், அதனுடைய இலைகள் எப்படி இருக்கும், அது முட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கற்பனை பண்ணி பார்க்குறீங்க. இப்போ நான் சொன்னதுனால நீங்களாம் என்ன பண்ணீங்க, நீங்களாம் வில்ஃபுல்லாக உங்கள் அறிவை வச்சு உங்கள் அனுபவத்தில் ஏற்பட்ட ரோஜா பூவை கற்பனை பண்ணி பார்க்குறீங்களா? பார்க்குறீங்களா? உங்களால் பார்க்க முடியுது இல்லை? இதுக்கு பேர் தாங்க திங்கிங். நீங்கள் திங்க் பண்ணீங்க இப்போ, ஓகேங்களா? இப்போ நான் என்ன சொல்கிறேன், சரி திங்க் பண்ணவர்களும் போதும், இன்னுமே யாரும் திங்க் பண்ணாதீங்க. இந்த வகுப்பு முடிகிறவர்களும் எவரும் ரோஜாவை ரோஜா பூவை பற்றி நினைக்கவே கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன். யார் மனசுலையும் ரோஜா பூ ஞாபகம் வரக்கூடாது. என்னதான் கவனிக்கணும், நான் சொல்கிறதான் பேசணும்னு சொல்லிட்டேன். நான் சொல்கிறதா தான் உங்க கவனிக்கணும், இதை பற்றி thought தான் நீங்கள் வரணும்னு சொல்லிட்டேன். என்ன பண்ணுவீங்க, ரோஜா பூ வரவே கூடாது, ரோஜா என்னமே வரக்கூடாது அப்படின்னு என்ன ஆகும்? அப்போ தான் என்ன, ஒரு பூ பதிலாக மாலை மாலையாக வரும், ரோஜா பூ மாலையாக வரும். நீங்கள் வேணாம்னு என்ன ஆகுது, வந்துட்டே இருக்கா? இதுக்கு பேர் என்னங்க, உங்கள் கான்ட்ரிபியூஷன் கிடையாது, உள்ளுக்குள்ளே போட்டு வச்சுட்டீங்க வரக்கூடாதுன்னு. அது என்ன பண்ணுது, ரோஜா எண்ணமாக வந்துட்டு இருக்குது. இது உங்கள் விருப்பப்படியாக வருது, நீங்கள் வேணாங்கிறீங்க, ஆனால் வந்துட்டு இருக்குல்ல. இதுக்கு பேர் தான் thought. இப்போ தாட்னா என்ன, திங்கிங் என்ன நமக்கு தெரியுதா? நல்லா தெரியுதா? இது ரெண்டுக்குமான டிஃபரன்ஷன் டிஃபரன்ஷன் தெரிஞ்சிருச்சு, டிஃபரன்சியேஷன் என்னன்னு தெரிஞ்சிச்சு நமக்கு. வந்து தாட்டில் நமக்கு வேலையே இல்லை, தாட்டை கட்டுப்படுத்தவே முடியாது. தாட்டு நம்ம அறிவுக்கு கட்டுப்பட்டது அல்ல. தாட்டோட ஆயுளும் அரை வினாடி தான். அது எப்படி தாமா தோன்றுச்சோ அப்படி தாமா மறைஞ்சிரும். அதில் நமக்கு எந்த வேலையுமே கிடையாது. அது தானாகவே தோன்றுது, தானாகவே மறையுது. அது உங்கள் பங்களிப்புங்கிறது ஒன்றுமே கிடையாது. அது அது வந்து இயற்கை மாதிரி. அது அதில் நமக்கு எந்த வேலையும் இல்லை. நம்முடைய வேலையெல்லாம் திங்கிங்கில் மட்டும்தான். இப்போ தேவையானதை வந்தால் நம்ம என்ன பண்ணலாம், திங்கிங்காக மாற்றலாம். தேவையில்லாத என்ன பண்ணலாம், திங்கிங்காக மாற்றாமல் கம்முன்னு விட்டுறலாம், தாட்டாகவே விட்டுறலாம். thought எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். நீங்கள் தாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத விட்டுட்டா மட்டுமே போதும், என்ன ஆகிடும், மைண்டு மைண்டில் எதுவுமே தங்காது. எல்லாமே தோன்றி மறையக்கூடிய எண்ணங்கள் தான். நம்ம தோன்றி மறையக்கூடிய எண்ணங்களை பிடிச்சி என்ன பண்ணுறோம், இது நெகட்டிவ் thought, இது வரக்கூடாது, இது எனக்கு ரொம்ப மோசமானதாக இருக்குது, இது வரக்கூடாதுன்னு நினச்சிட்டு போராடிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு பயம் வந்தால் பயத்தை பார்த்து பயப்படுறோம், கோபம் வந்தால் கோபத்தை பார்த்து பயப்படுறோம், கோபத்தை பார்த்து கோபப்படுறோம். நம்ம அதுக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சிடுறோம். அதுக்கு தீர்வுங்கிறது இதுவரை எவருமே கொடுக்கல, கொடுக்கவும் முடியாது. ஒரே தீர்வு, அங்கே நமக்கு எந்த வேலையும் இல்லை என்பதை புரிந்து கொள்வது மட்டும்தான். நமக்கு தேவையற்ற எண்ணங்கள் மீது நமக்கு எந்த வேலையும் இல்லை. அதை அகற்றுவதற்கோ அதை அப்புறப்படுத்துவதற்கோ அதை கட்டி போடுவதற்கோ எந்த வேலையுமே அறிவுக்கு கிடையாது. அறிவுக்கு திங்க் பண்றதுக்கு வேலை இருக்கு, அதை செயல்படுத்துறதுக்கான வேலை இருக்கே தவிர அறிவை கொண்டு எண்ணங்களை நிர்வாகம் செய்ய முடியாது. எண்ணம் என்பது கடல் போன்றது, அதில் அறிவு என்பது ஒரு படகு மாதிரி. ஒட்டுமொத்த கடலையும் படகால நிர்வாகம் பண்ண முடியுமா? ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிற அறிவு இருக்குது பாருங்க, அந்த அறிவுக்கு பேர் தான் ஞானம். மனதை எதிர்த்து, மனதில் வரும் எண்ணங்களை எதிர்த்து எதுவும் செய்ய முடியாது என்ற கண்டுபிடிப்பு, எதுவும் செய்ய முடியாது என்ற அறிவுக்கு பேர் தான் மெஞ்ஞானம். இது வந்து ஒரு வகையான ஒரு சரணாகதி, அகச்சரணாகதி. நம்மால இந்த சூரியன் ஏதாவது பண்ண முடியுமா? சூரியன் காலையில் ஆறே காலுக்கு உதிக்குதுன்னு வச்சுக்கோங்க, அது ஏழு மணிக்கா மாற்ற முடியுமா? இல்லை அஞ்சரைக்கா மாற்ற முடியுமா? ஏதாவது பண்ண முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது இல்லை. அது மாதிரி நம்ம எண்ணத்தையும் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு பர்சன்ட் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் கூட நம்ம மாட்டிக்குவோம். இல்லை இது வேற ஆங்கிளில் முயற்சி பண்ணால் சூரியன் வந்து ஆறே காலுங்கிறது அஞ்சே முக்கால் கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஏதோ வேற ஆங்கிளில் meditation பண்ணனா மைண்டை சரி பண்ணிடுவோம்னு நினைக்கிறது ஒன்று தான். அப்படி முயற்சி பண்ணீங்கன்னா என்ன ஆயிடுவீங்க? மாட்டிக்குவீங்க. எதுவும் உதவாது என்று முடிவெடுத்து அங்கே வந்து நமக்கு அங்கே எந்த வேலையும் இல்லை, நமது எண்ணங்கள் எப்படி வேண்டுமானாலும் இருந்து விட்டு போகட்டும் அப்படின்னு அதுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டு நீங்கள் தேவையானவற்றை மட்டும் நீங்களா வில்ஃபுல்லாக திங்க் பண்ணி செயல்பட்டீங்கன்னா மட்டுமே போதும். இதுதான் வாழ்க்கைக்கு வேண்டும். இந்த ஒரு புரிதல் வந்துட்டா நம்முடைய செயல் எப்படி இருக்கும்? வீட்டில் கணவன் மனைவி கூட பிரச்சனையோடு நீங்கள் வந்தீங்கன்னா கூட ஒரு ஆஃபீஸ் போகும்போது அந்த பாதித்த எண்ணங்கள் மனசில் வருதுன்னு வச்சுக்கோங்க, இது இயற்கை தான், இது நேச்சர் தான், இப்படி தான் வரும் அப்படின்ட்டு அந்த எண்ணங்களுக்கு தாட்ஸ், அந்த எண்ணங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்துட்டு இருந்தா இருந்துட்டு போட்டோம். இந்த அறிவுங்கிறது தான் நம்ம கவனம் என்றாலும் அறிவுனாலும் ஒன்று தான். இந்த கவனம் புறம் நோக்கி செயல்பட ஆரம்பிச்சிட்டா அந்த வருத்தங்களும் வேதனைகளும் பிரச்சனைகளும் உள்ள தங்கவே தங்காது, போயிட்டே இருக்கும். அது தோன்றி மறையக்கூடியதுதான். அது இயற்கையாகவே என்ன பண்ணுது? சரி பண்ணி மனதிற்கு மிகப்பெரிய ஆற்றல் இருக்குது. தன்னைத்தானே தூய்மை செய்து கொண்டு நம்ம உதவிக்கு தான் வருது. நீங்க திரும்பி அதை டிஸ்டர்ப் பண்றதால மட்டும்தான் உங்களுக்கு நீடிச்சு துன்பத்தை கொடுத்துட்டே இருக்கு. அறிவுக்கான வேலை புற செயல் மட்டும்தான். இப்போ இங்க தண்ணி இருக்கு, நான் பேசி நாக்கு வரேன் இருக்குன்னா இதை குடிச்சா நல்லதுன்னு அறிவு சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க, குடிக்கலாம். இந்த இடத்துல ஒரு சர்க்கரை நிறையா கொட்டி வச்சிருக்காங்க. நான் ஏற்கனவே சுகர் பேஷண்ட்னு வச்சுக்கோங்க, சர்க்கரை நல்லா இருக்குன்னு எடுத்து வாயில் போட்டோம்னா மாட்டிக்குவேன். அப்போ இந்த செயலில் எது நல்ல செயல் எது கெட்ட செயல்னு இருக்கு.